ஹரே கிருஷ்ணா. கீதாசாரம் பாகம் இருபத்தி மூன்று, கர்மயோகம் மெய்யறிவு பயன் தரும் பணிகள், அதன் தொடர்ச்சி. உண்மையில் பக்தர்கள் மேற்கொள்ளும் செயல்களின் பலன்களை அனுபவிப்பவர் கிருஷ்ண பகவானே. இதனால் பக்தர்களின் பணியும் பயனும் உலக மக்களின் பார்வையில் நல்லதாகவோ அன்றி கெட்டதாகவோ தோன்றினாலும் அதற்கு அவர்கள் பொறுப்பாளிகள் அல்லர். எப்போதும் பக்தர்கள் தமக்காகவென்று செயல்படுவதில்லை. இதற்கு மாறாக இறைவனின் பக்தரல்லாத துறவியர் எங்கும் நிறைந்துள்ள ஆன்மாவை பற்றிய அறிவினை பெறுவதற்காக உலகியல் பொறுப்புகளிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்கின்றனர். யோகிகளும் இதே போன்று தங்களது தியானத்தை அதிகரித்து மிக உயர்ந்த ஆன்மாவின் உள்ளுரை அம்சத்தை தெளிவாக பார்க்க நினைக்கிறார்கள். ஆனால் பக்தர்களோ லௌகீக பிடிப்பில் இருந்து விடுபட்டு மிக உயர்ந்த இறைவனின் திருப்திக்காக மட்டும் செயல்படுகிறார்கள். துறவியர் மற்றும் யோகிகளின் தனி முயற்சிகளை எல்லாம் அவர்கள் மேற்கொள்வதில்லை. துறவியரின் ஆன்மீக அறிவும் யோகிகள் பெறுகின்ற எண்வகை பக்குவமும் பக்தரால் சுலபமாக பெறக்கூடிய எல்லையிலேயே உள்ளன. இருந்த போதிலும் பக்தர் ஒருவர் லாபத்தையோ புகழையோ அல்லது உயர்ந்த நிலையையோ அடைய ஆசைப்படுவதில்லை. ஒரு பக்தர் இறைவனுக்காக மெய்யறிவு தொண்டினை தவிர வேறெந்த லாபத்தையும் எதிர்பார்ப்பது இல்லை. தூய்மையான அந்த தொண்டினால் மட்டுமே அவர் அனைத்தையும் பெற்றுவிடுகிறார். ஒருவர் அத்தகைய மிக உயர்ந்த லாபத்தை பெற்ற பிறகு அதன் பின்னும் அவர் பெற வேண்டியது என்ன உள்ளது? பதஞ்சலியின் யோக முறையை பின்பற்றும் யோகிகள் உண்மையில் தம்முடைய உடல்களின் இயக்கத்தை நிறுத்தி தியானத்தில் ஆழ்நிலையை அடைய முயற்சிக்கிறார்கள். எனவே அவர்கள் மிக உயர்ந்த ஆன்மாவின் உள்ளுரை பொருளை தம்முள்ளே பார்க்க நினைக்கும் எண்ணத்தால் அனைத்து வகையான சோதனைகளையும் பொறுத்துக் கொள்கிறார்கள். அதாவது உலகத்தில் எதற்கும் ஈடில்லாத தங்களது குறிக்கோளை அடைவதற்காக அவர்கள் இறப்பை சந்திக்க நேர்ந்தாலும் அதற்காக கவலைப்படுவதில்லை. பரமபுருஷ பகவான் பகவத்கீதையில் ஆறு புள்ளி இருபத்தி ரெண்டில் கூறுவதைப் போல தன்னுடைய இதயத்தின் உள்ளே மிக உயர்ந்த ஆத்மாவை உணர்ந்த பிறகு யோகியானவர் மனவாசகம் கடந்த நிலையினை பெறுவதை விட உயர்ந்தது வேறு ஒன்றுமில்லை என்று நினைக்கிறார். இத்தகு நிலையில் அமைந்த ஒருவர் கடினமான துன்பங்கள் இடையேயும் தன் நிலை குலையாது இருக்கிறார். பதஞ்சலியின் முறைப்படி யோகத்தின் நோக்கம் யாதெனில் பல்வேறு சலனத்துக்கு உட்படுகின்ற மனோநிலையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வருவதே ஆகும். இந்த மெய்யறிவு நிலையானது புலன்களை பாதிக்கும் செயல்களிலிருந்து விடுபட்டு ஆன்மாவால் மட்டும் காணும் உயர்நிலையை அடைவது என்று பதஞ்சலி கூறுகிறார். அதுபோன்ற நிலையில் யோகியின் கவனமானது ஆன்மீக சாதனையிலிருந்து விலகுவதில்லை. எட்டு வகையான யோக நிலைகளான அனிமா, அதாவது மிகவும் சிறியதாகும் சக்தி. அடுத்ததாக லஹிமா, மிக மிக லேசாகும் ஆற்றல். அடுத்ததாக பிராப்தி, எண்ணியதை பெறுகின்ற ஆற்றல். அடுத்ததாக ஈஷிதா, கிரகங்களையே உருவாக்கும் ஆற்றல். அடுத்ததாக வசிதா, எவரையும் கட்டுப்படுத்தும் ஆற்றல். அடுத்ததாக பிரகாமியா, அற்புதமான சாகசங்களை செய்யும் ஆற்றல் போன்றவை சிறந்த யோகிகளுக்கு உரியனவாகும். இவை அனைத்தும் யோகத்தின் உயர்ந்த நிலையை அடைந்தால் பெறக்கூடிய துணை பொருட்களே ஆகும். இவற்றில் ஏதாவது ஒன்று அல்லது இரண்டை அடைந்த பிறகே சில யோகியர் மனத்தின் நிலையற்ற தன்மையாகிய வலையில் விழுந்து விடுகின்றனர். எனவே அத்தகைய சிக்கல் ஏற்படும் போது யோகியானவர் மிக உயர்ந்த பூரணத்துவமாகிய பரமபுருஷ பகவானின் தூய்மையான பக்தி தொண்டை அடைய தவறிவிடுகிறார். ஆனால் பக்தனோ அவ்வாறு வீழ்ச்சி ஏற்படின் அதனை கண்டு அஞ்சுவதில்லை. ஏனெனில் அவனுடைய கவனமானது முன்னமேயே பரமபுருஷ பகவானின் மெய்யறிவு தொண்டில் நிலைப்படுத்தப்பட்டுள்ளது. எனவே அவன் தனியாக சமாதி எனும் ஆழ்ந்த நிலையை அடைய வேண்டிய அவசியம் இல்லை. பக்தர்கள் தங்களுடைய இலக்கான பரமபுருஷ பகவானின் மீது ஆழ்ந்த கவனத்தை செலுத்துவதால் அவர்களுக்கு யோகத்தின் பூரணத்துவங்கள் அனைத்தும் அற்பமாக தோன்றுகின்றன. ஆனால் லௌகீகத்துக்கு உட்பட்டவரால் பரமபுருஷ பகவானின் தொண்டில் உள்ள உயர்ந்த இன்பத்தை உண்மையில் உணர முடியாது. யோகி அல்லது கர்மயோகி தத்தமது மெய்யறிவு செயல்களை முழுமையாக முடிக்கவில்லை என்றால் கூட அவர்களுக்கு எந்த இழப்பும் இல்லை என்று பகவத்கீதை கூறுகிறது. உலகியல் அறிவோ அல்லது செல்வமோ உடல் அழியும் போது அவையும் சேர்ந்து அழிந்துவிடும். ஆனால் கர்மயோகிகளின் மெய்யறிவு சான்ற செயல்களோ உலகம் மற்றும் பரு உடல் என்னும் எல்லைகளை தாண்டி நிற்கும். ஏனென்றால் அந்த செயல்கள் எல்லாம் மிக உயர்ந்த ஜீவாத்மாவின் உறவோடு செய்யப்படுகின்றன. இவ்வாறு ஆன்மீகம் ஆக்கப்பட்ட நிலையில் அந்த செயல்கள் லௌகீக எல்லைகளின் அழிவை தாண்டி நிற்கின்றன. எப்படி ஆத்மாவானது எப்பொழுதெல்லாம் பரு உடல் மற்றும் மனம் அழியும் போது அழிக்கப்படுவதில்லையோ அதை போன்றுதான் ஆன்மீக செயல்களும் எப்பொழுதும் அழிக்கப்படுவதில்லை. ஹரே கிருஷ்ணா. இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இனி அடுத்த பதிவில் இதன் தொடர்ச்சி தொடரும். மிக்க நன்றி. ஹரே கிருஷ்ணா. உங்களுக்கு இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிபிகேஷன் பெல்லை அழுத்துவதன் மூலம் அடுத்த அடுத்த பதிவுகள் உங்களை வந்தடையும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரை பற்றி கேட்டு மகிழ்வோம். ஹரே கிருஷ்ணா.